நம்ம துப்புரவு தூய்மை பணியாளர் ஒரு அம்மா பேட்டி கொடுத்திருக்காங்க. அதை நீங்களே பாருங்க.
எனக்குன்னு யாரும் இல்லையப்பா, ஒரு அனாதையா நிக்கிறேன் நான். எனக்கு நாலு பொம்பளை புள்ளைங்க, எனக்கு கஞ்சி ஊத்த ஆள் கிடையாது. நீ இருக்கிறியா செத்துட்டியான்னு கேட்கறது கூட ஆள் கிடையாது. நான் என்னை விட்டு ஓடிட்டான். நல்லா சம்பாரிச்சு போட்டேன். சம்பாரிச்சு போட்டு துண்ணுன்னு வரைக்கும் துண்ணுட்டு என்னை வீட்டுக்கு வச்சுட்டு எங்கே போனான்னு தெரியாது. எந்த ஊரில் இருக்கிறான், எந்த நாட்டில் இருக்கிறான்னு எனக்கு தெரியாது. இப்போ நான் என்ன பண்ணேன், வண்டி தள்ளி வியாபாரம் பண்ணியிருந்தேன். வியாபாரத்தை எனக்கு முடியல. அதனால் நான் குப்பை பெருக்கி நம்ம வயிற்று நம்ம ஜீவனம் பண்ணணும், நம்ம கஞ்சி குடிக்கணும்ன்ட்டு நான் வந்துட்டேன். ஆனால் என்ன மாரி இருக்கிற ஏழைங்களுக்கும் என்ன மாரி ஒரு அனாதைகளுக்கும் விஜய் வந்து ஜெயிக்கணும், அந்த மக்களுக்கு அவர் நல்லது செய்யணும். இதுதான் என்னோட ஆசை. கண்டிப்பாக அந்த அங்காளம்மா அந்த அவருக்கு துணையாக நின்று அவர் ஜெயிக்க வைப்பாங்க.
அவங்க என்னத்த சார் பெருசா கேட்டாங்க? அந்த வேலையை பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு தானே கேட்டாங்க. அதை கூட உங்களால பண்ண முடியலன்னா நீங்க என்ன ஆட்சி நடத்தி என்ன பிரயோஜனம்? தயவு செஞ்சு சொல்றேன் சிஎம் சார், பெண்களோட கண்ணீருக்கு மட்டும் ஆளாயிராதீங்க. அது ரொம்ப பொல்லாதது சார், ரொம்ப பொல்லாதது. இந்த சுட்டெரிக்கிற சூரியனை மறைச்சு மக்களுக்கு குளிர்ச்சி தர்ற அந்த சந்திரனா 2026ல நம்ம தளபதி விஜயண்ணா கோட்டையில உட்கார்றாரா இல்லையான்னு பாருங்க. இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க.